Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோ ரெசிபி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் குழம்பு தான் எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்டியாக இருக்கும், அடிப்பொலியாக இருக்கும், நல்லா காரசாரமாக இருக்கும் இந்த குழம்பு. இது நான் ஒரு டிஃபனில் கட்டுறேன். நான் அவருக்கு டிஃபனில் கட்டி கொடுத்து அனுப்புகிறேன். செம்ம சூப்பராக இருந்தது. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முத முதல்ல பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து அரைக்கிறதுக்காக ரெடி பண்ணுற மசாலா. ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி போட்டுக்கோங்க, முழு மல்லி. அதே நல்லா வதக்கி விடுங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலையும் பத்து பல் பூண்டு, பத்து சின்ன வெங்காயமும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. மீடியம் சைஸு ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதையும் போட்டு ஃப்ரை பண்ணிவிடுங்க. உப்பு போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அதை நல்லா ஃப்ரை பண்ணலாம். அது ஃப்ரை ஆகி வரும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தேங்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும், கிரேவியாக கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ இதை நல்லா வதக்கி விடலாம். இது ரொம்ப தேங்காய் போட்ட பிறகு ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. இப்போ நம்ம வந்து இதுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது வெறும் மிளகாத்தூள் தான். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த மஞ்சள் மஞ்சள் மிளகாத்தூள் பச்சை வ போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இது அவ்வளோதாங்க. சூடு ஆறட்டும். ஆறிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இன்னொரு கடாயில் நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு கடுகு போட்டுடலாம். கடுகு ஒரு டீ ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வெடித்து வரட்டும். இப்போ நம்ம கால் டீஸ்பூன் வெந்தயம் போடலாம். அது நல்லா வந்து வெடித்து வரட்டும். அது வெடித்து வந்ததுமே நம்ம ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு சாம்பார் வெங்காயமும் வெண்டைக்காவும் இந்த மாதிரி போட்டுருங்க. வெண்டைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சாம்பார் வெங்காயம் முழுசாக போட்டுக்கோங்க. நான் ஒரு பதினஞ்சு சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதே நல்லா வதக்கி விடலாம். இந்த வெண்டைக்காவும் சாம்பார் வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகி வந்துடு வந்துடுச்சு. வந்ததுமே நம்ம இதில் வந்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை இதில் போட்டுடலாம்.
இப்போ நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றிட்டு அலசிட்டு அந்த தண்ணி இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். செம்ம டேஸ்டியாக இருக்குங்க இந்த குழம்பு. இது வந்து இதே மாதிரி நம்ம மீன் குழம்பு கூட இதே மெத்தடில் செஞ்சோம்னா அது அந்த மீன் குழம்பும் டேஸ்டியாக இருக்கும். அதே மெத்தடில் தான் நான் இதை வந்து வெண்டைக்காய் கறியும் வச்சுருக்கேன், குழம்பு வச்சுருக்கேன். இப்போ நம்ம உப்பு போடலாம். நமக்கு எவ்வளோ உப்பு தேவைப்படுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். உப்பு எல்லா இடத்துலையும் கரையணுங்க. நம்ம கல் உப்பு தானே போட்டிருக்கோம், அதனால் கரையணும். அதுக்கு கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நான் வந்துட்டு கொடம்புளி போடுறேங்க. கொடம்புளி தான் நான் இன்றைக்கி போடுறேன். ஒரு நாலு பீஸு ஊற வச்சுருந்தேன் கழுகிட்டு, அதே தான் அதை போடுறேன். போட்டுட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விடலாம். கொடம்புளி இல்லாதவங்க புளியை கூட ஊற்றிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம தேவைக்கேற்ற தண்ணியை ஊற்றிட்டு மூடி போடலாங்க. மூடி போட்டு வேக விடலாம். கொஞ்ச நேரம் கொதி வந்ததுமே நம்ம இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்டியான வெண்டைக்காய் கறி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். செம்ம செம்ம டேஸ்டியாக இருந்ததுங்க இந்த குழம்பு. அடிபொலியாக இருந்தது, சான்ஸே இல்லை. அந்த புளி அதெல்லாமே நல்லா சூப்பராக இருந்தது குழம்பு. இப்போ நான் எங்கள் வீட்டுக்காருக்கு இது இந்த சாப்பாடில் கட்டி கொடுத்து அனுப்பிச்சேன். அவரும் வந்ததுமே சூப்பராக இருக்குதுன்னு சொன்னார். இதை நீங்கள் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க ஒரே ஒரு கமெண்ட்ஸ் போடுங்க, ஒரே ஒரு லைக்கு போடுங்க. முத முதல்ல பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமா உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை விடைபெறுகிறேன். பாய். இந்த வீடியோ ஃபுல்லாக பொறுமையோடு பார்த்தவங்க, அதுக்கு லைக்கு போட்டவங்க, அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.